அதான் நாட்டிய சபையில்.
ரெடி.
ஹாய் பிள்ளைங்களா, வணக்கம். உங்கள் Sakthiamma. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூபரோட ஃப்ரெண்டு இவங்க ராஜேஸ்வரி.
நான் சப்ஸ்கிரைபர்.
இங்கே திருவேலங்காட்டில் அவங்கள பார்த்தோம். நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மரத்துக்கு ஒரு விசேஷம் இருக்காம். அது என்னன்னு அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டுக்கோங்க. சொல்லுப்பா.
இதோட அந்த சர்ப்பம் வந்து இங்கே தங்கறதுனால அதனால் எல்லோரும் பூஜை பண்ணி எல்லாமே இது பண்ணுறாங்க.
ம் ம்.
இது என்ன கோயில்?
அதனால் முத்தீஸ்வரம்மா.
இது என்ன கோயில்? முத்தீஸ்வரர். அது சர்ப்பம் இந்த பக்கம் அப்படி
முன்னாடி கோயில் இருக்குது.
முத்தீஸ்வரர்.
திரும்பிக்காங்க. முத்தீஸ்வரர். அப்போ இங்கே இந்த மரத்துக்கு கீழே சர்ப்பம் வந்துட்டு போகுது.
ஆமாம், வந்துட்டு போகுது. அதனால் சிவனோட தங்குறாங்கன்னு சொல்லிட்டு அதனால் விசேஷம் பண்ணி குங்குமம் வச்சு கும்பிட்றாங்க.
எல்லாம் விசேஷம் பண்ணி இங்கே மஞ்சள் குங்குமம் குங்குமம். நீங்கள் வார வாரம் வருவீங்களா இங்கே?
ஆ, வருவோம்.
சரி, ரொம்ப
அதேமாரி முத்தீஸ்வரனுக்கு பௌர்ணமிக்கு எல்லாமே இது பண்ணுவாங்க.
ம்
வந்து தங்குவாங்க ஜனம்.
ஜனம் தங்கி அந்த
ம்.
தங்கி விசேஷத்தை பார்த்துட்டு போவாங்க.
விசேஷத்தை பார்த்துட்டு போவாங்க.
சரி சரி சரி. நீங்கள் எதாவது பார்த்துருக்கீங்களா இங்கே?
ஆ
இல்லை, இங்கே எதாவது வந்தது போனதை பார்த்துருக்கீங்களான்னு.
ஆ ஆளுங்க வந்து தங்கிடுவாங்க.
சரி சரி சரி.
தங்கி நைட்டு தங்கிட்டு பூஜை பண்ணுவாங்க. பௌர்ணமிக்கு பூஜை பண்ணுவாங்க.
ம் ம், சரி.
சரி, அவங்க ராஜேஸ்வரிக்கு எல்லாம் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஆயிட்டாங்க. எல்லாம் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
ஆ, நம்ம
ஓம் சக்தி, அங்காள சக்தி.
ஓம்.
நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.
அவ்வளோதான். நல்லதே நடந்தால் போதும். சரி,
அப்படியா?
சரிப்பா, ரொம்ப நன்றிப்பா.
நன்றி நன்றி.